தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் என்னென்ன கொடுக்க காத்திருக்கு, எந்த கிரகம் சாதகமாக இருக்கு, எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தை நம்ம பெற இருக்கிறோம், எந்த கிரகத்துக்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கிரகத்தினுடைய வழிபாடு செய்யணும், அந்த கிரகம் நமக்கு என்ன கொடுக்க போகிறது, நம்ம எதை செய்யக்கூடாதுங்கிறதுனால அடுத்தடுத்து பார்க்க இருக்கோம். செவ்வாய் வந்து தை மாதம் 1ஆம் தேதி மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகரத்துக்கு போறாரு. அந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் தான் இருக்க போறாரு. ஸோ மகர ராசியில செவ்வாய் வரப்போறதுனால செவ்வாய்ங்கிற கிரகம் மகரத்தில் உச்சம் அடையுது. அப்போ மகர ராசியில் உள்ள நபர்கள் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வார்த்தைகளும் சரி, தன்னுடைய இளைய சகோதரர் வழிகளும் சரி. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் சகோதரரை மட்டும்தான் சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதோட புதன் தை மாதம் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை மட்டும்தான் தனுசில் இருக்கிறாரு. மீதி நாள் தை 20ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து மகரத்தில் இருப்பார். 20க்கு மேலே கும்பத்துக்கு வராரு. ஸோ 3 பயிற்சிகளை ஒரு மாதத்தில் ஒரு கிரகம் சந்திக்கும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் ஒரு பிறந்தவங்க, அந்த கிரகம் உச்சமோ ஆட்சியோ உள்ள நபர்கள் என்னென்ன கவனம் கொள்ள வேண்டும், எதை கவனத்தில் கொள்ள வேண்டும், எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க இருக்கோம். சுக்கிரன் தை 1 முதல் 22ஆம் தேதி வரை, அதாவது ஆடம்பரத்திற்கும் வீடு மனை யோகம் பற்றிய ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது சுக்கிரன் சொல்ற கிரகம். அந்த சுக்கிரன் கிரகம் தை மாதம் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 80% நாட்களை அந்த மகரத்திலே 23ஆம் தேதிக்கு மேலே கும்பத்துக்கு வரப்போறாரு. ஸோ மீதி இருக்கிற ஒரு 9 நாள் 8 நாள் வந்து கும்பத்தில் இருப்பார். அந்த அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ராசிக்கெல்லாம் அவர் வந்து சுபராகவும் எந்த ராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படி எடுத்துக்கிட்டா அது வந்து மாதக்கோள். அந்த கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த கிரகம் அதனுடைய மாதம் முடிகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கும். ஸோ சூரியன் கிரகம் மகரத்தில் ராசியில் இருக்க போறாரு. இந்த மகர ராசியில் சூரியன் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் சுபமான பலன்களையும் சில கசப்பான அனுபவங்களையும் யாரெல்லாம் அனுபவிக்க போறாங்கன்றத இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசி இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படின்னாவே செவ்வாய். செவ்வாய் அப்படின்னா ஒரு போர் குணம், என்னால் எதையும் முடியும் அப்படிங்கிற குணம் உடையவர்கள் தான் இந்த செவ்வாய். முடியாது அப்படிங்கிற சொல்லே அவருடைய அகராதிலே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா முயற்சிகளும் செய்வாங்க. ஒரு விஷயம் நடைபெறணும்னா அதற்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு இந்த தை மாதம் இந்த கிரகங்கள்லாம் சஞ்சாரத்தின் மூலமாக என்ன பலன்களை கொடுக்க காத்திருக்குதுங்கிறத பார்க்கலாம்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குதுங்க. இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஏற்படும்னா, முதல்ல வீட்டில் தனம் பணம் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த பண நடமாட்டம் அதிகமாக இருந்தாவே எல்லா விஷயங்களிலையும் ஒரு நிலையான ஸ்திரத்தன்மை ஏற்படும். வாக்கு, உங்களுடைய பேச்சு மதிப்பு இல்லாமல் இருந்த இடங்கள்லாம் மதிப்பு கூடும். வீட்டில் ஒரு நிம்மதி இருக்கும். அதோட வருமானம் உயர்வு ஏற்படும். பத்துக்குரிய சூரியன் மூணில் இருக்கும் பொழுது தொழில் முயற்சிகளும் தொழில் விரிவாக்கமும் பெருமளவு உங்களுக்கு கை கொடுக்கும். சூரியன் அப்படிங்கிற கிரகம் அரசு சம்பந்தப்பட்டதை சொல்லுது. நீங்கள் நீண்ட நாட்களாக அரசு டெண்டர் எடுக்கணும், கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கணும்னு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா, அதுக்கு முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வெற்றியை தேடித்தரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். வீடு கட்டணும்னு ஆசை, ரொம்ப நாளாக எண்ணம் இருக்கு, பெரிய வீடு கட்டுவீங்க. ஏன்னா ராகு அங்கே இருக்கிறதுனால ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு இருக்கும். உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வீடு அமைப்பை ஏற்படுத்தி கட்டிக்கொள்ள ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஏன்னா குரு பார்வை நான்காம் இடத்துக்கு வரும்போது வீடு மனை யோகம் கொடுத்துட்றார். வாகனங்கள் புதுசாக வாங்கணும், லக்ஸரியான வாகனம் வாங்கணும், நடக்கும். அவரவர் கர்ம வினை கேட்டார் போல இதெல்லாம் நடக்கும். சனி ஐந்தில் இந்த பூர்வீகத்தில் சில கசப்பான நிகழ்வுகளை ஏற்படுத்தும். இந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது பூர்வீகத்தில் ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஏதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்து இட பிரச்சனை இருக்குதுன்னா அதை சுமூகமாக பேசிக்கொள்வதும் சுமூகமான முறையில் தீர்வு காண்பதும் என்பது சரியானது. அதற்கு வழக்கு வியாஜங்கள் போனேன்னா நிச்சயமாக உங்களுக்கு விரயகாலம் விரயம்தான் இருக்கும். அதோட ஆறுக்கு உரிய செவ்வாய் அவர் மூணாம் இடத்துக்கு வரார். உங்களுடைய ராசி நாதனே மூணாம் இடத்தில் இருக்கிறார். இந்த காலகட்டம் அப்படின்னா உடல் நோய் அப்படிங்கிற அமைப்பு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். படுத்த படுக்கையாக இருந்தேன், ரொம்ப நாள் என்னால் வேலைக்கு போக முடியல, இடுப்பு தண்டுவடம் பிரச்சனை, நடக்க முடியல, என்னால் ரொம்ப நேரம் நடக்க முடியல, நிற்க முடியல, வேலை செய்கிறதுக்கு என்னுடைய உடல் வலிமை இல்லை, எல்லாம் சரியாகக்கூடிய காலம் இந்த காலத்தில் இருக்குது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, செவ்வாயுடைய பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் முருகனை சுட்டி காட்டுகிறது. உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள முருகன் ஆலயமோ பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்திற்கோ செவ்வாய் கிழமைகளில் நீங்கள் சென்று செவ்வரளி பூ கொடுத்து அர்ச்சனை செய்து வரும்பொழுது இந்த உபாதைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு மீண்டும் உங்களுடைய பழைய நிலைக்கு நீங்கள் திரும்புவதற்கு நிச்சயமாக இந்த கிரகம் உங்களுக்கு உதவி செய்யும். அதோட 7க்குரிய சுக்கிரன் அவரே 12க்குரிய சுக்கிரன் 3ஆம் இடத்தில் உள்ளார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தால் பேசி சரி செய்து கொள்வது சாலச் சிறந்த காலம் இது. இல்லை என்றால் தங்களுக்குள் கருத்து வேறுபாடு உங்கள் பிரிவை கொடுத்து விடுகிறது. ஏனென்றால் 12ஆம் இடம் பிரிவு என்பதனால் நீங்கள் சற்று கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒரு பதிவாக சொல்கின்றோம். 8ஆம் அதிபதி 3இல் இருக்கிறார். இந்த 8ஆம் அதிபதி 3இல் இருக்கிற காலகட்டம் அப்படின்னா புதன் டாக்குமெண்டேஷன், காலி மனை, இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு வில்லங்கம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்து அதற்கு உரிய நபரிடம் நீங்கள் விளக்கம் பெற்று அதை நிவர்த்தி செய்து கொள்ள செய்யும் பொழுது நிவர்த்தி ஆகிவிடும். இல்லையெனில் அதன் மூலமாக சில சில சஞ்சலங்களை சந்திக்கக்கூடிய காலமும் ஏற்படுகிறது. தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் சனி நல்ல நிலையில் தான் இருக்குது, ராசியில் 5இல் இருக்குது. 10ஆம் அதிபதியான சூரியன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, புதிய தொழிலோடு ஏற்கனவே செய்து கொண்டிருந்த தொழிலை விஸ்தரிப்பு செய்வதும் விரிவாக்கம் செய்வதும் உங்களுக்கு பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் நிலையில இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிற அமைப்பு முன்னேற்றம் தான் ஏற்படுகிறது. உடல்நிலை அமைப்பு.